நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். பணத்தை ஈர்க்கும் ஒரு ரகசியம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மகாலட்சுமி நம் வீடு தேடி வரணும்னா நம்ம வீட்டில் வடகிழக்கில் இந்த ஒரு பொருளை வைப்பதன் மூலம் மகாலட்சுமி வீடு தேடி வந்து பணத்தை ஈர்த்து கொடுப்பாள் அப்படிங்கிறது 100% உண்மை. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பொதுவாகவே பார்த்தோன்னா வீட்டுக்குள்ளே போனதுமே அந்த வீட்டில் ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கணும். அப்போது தான் நம்ம எவ்வளவு தான் டென்ஷனோடு பல வேலைகளுக்கு மத்தியில் வீட்டுக்குள் நுழையும் தான் வந்தாலும் ஒரு ரிலாக்ஸேஷன் நமக்கு கிடைக்கும். அப்படி பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்ததுன்னா மனம் தெளிவாக இருக்கும், நல்ல நல்ல சிந்தனைகள் பிறக்கும். அதனால் வீட்டில் எப்பொழுதுமே மகிழ்ச்சியும் நிம்மதியும் சந்தோஷமும் ரெட்டிப்பாகவே இருக்கும். அப்படி வீடு அப்படி இருந்துட்டாலே செல்வமும் மகிழ்ச்சியும் மகாலட்சுமி கடாட்சமும் எப்பொழுதும் அந்த வீட்டில் நிரம்பி இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அப்படி நம்ம வீடு எப்பொழுதுமே சந்தோஷமும் மகிழ்ச்சியாகவும் செல்வ செழிப்பாகவும் மகாலட்சுமி கடைக்கண் பார்வை நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். வீடு எப்பொழுதுமே ஒரு விதமான பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருக்கணும். நல்ல அதிர்வலைகள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா இந்த ஒரு பொருளை மட்டும் நம்ம வீட்டில் இருக்கும் வடகிழக்கில் இந்த ஒரு பொருளை வைப்பதன் மூலம் பணத்தை ஈர்த்து பணத்தை பெருக்கும் அந்த ஒரு பொருள் அப்படிங்கிறது உண்மை. சில பேர் வீட்டுக்கு போனாலே உள்ள நுழையும் பொழுதே ஒரு விதமான தெய்வீக மனம் இருக்கும். அந்த மனம் ஒரு வீட்டில் இருந்துட்டாலே நிச்சயமாக மகாலட்சுமி கடாட்சம் நிரம்பி இருக்குது அப்படின்னே சொல்லிடலாம். அந்த வீட்டில் எவ்வளவு தான் பிரச்சனை இருந்தாலும் அது வந்த வழியே சென்று போய்கிட்டே இருக்கும். எப்படி வருதுன்னே தெரியாது, எப்படி போகுதுன்னு தெரியாது. எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் நிரந்தரமாக அதை எந்த வீட்டிலையும் இருக்காது. நம்ம வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கணும், மகிழ்ச்சி நிலைந்திருக்கணும், செல்வ செழிப்பு அதிகரிக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் வடகிழக்கு மூலையில் நறுமணம் மிக்கதான பொருளை வைப்பது அப்படிங்கிறது தெய்வீக சக்தியை அதிகரிக்கக்கூடியதாக ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுது. அந்த வகையில் பார்த்தோன்னா ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்து அந்த டம்ளரில் சுத்தமான நீர் நிரப்பி அந்த தண்ணீரில் சிறிதளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். அந்த மஞ்சள் பொடியோட கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை நொறுக்கி அந்த தண்ணியில் சேர்த்துக்கணும். இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பணத்தை ஈர்க்கும் ஒரு பொருளாகவே பார்க்கப்படுது. தெய்வீக மனத்தை கமலும் ஒரு பொருளாகவே பார்க்கப்படுது. தெய்வத்தை ஈர்க்கக்கூடிய, தன்வசம் ஈர்க்கக்கூடிய பொருளாகவே இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு புனிதமான பொருளாக பார்க்கப்படுது. அந்த தண்ணீரில் மஞ்சள் பொடி, பச்சை கற்பூரம் கலந்த அந்த தண்ணீரில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு, சமையலுக்கு பயன்படுத்தப்படும் அந்த கல்லுப்பு போட்டு அந்த டம்ளரை, கண்ணாடி டம்ளரை வடகிழக்கு மூலையில் வைத்து விடுவதன் மூலம் பணப்பெருக்கம், பணப்புழக்கம் அப்படிங்கிறது எப்பொழுதுமே நம் வீட்டில் நிரம்பி இருப்பதை நம்ம கண்கூடாகவே உணரலாம். பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருளாகவே பார்க்கப்படுது. சாதாரண கற்பூரம் மூலம் இது இருக்காது. அதனுடைய வாசம், அதனுடைய நறுமணம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சுபிக்ஷமான நறுமணமாகவே இருக்கும். தெய்வங்களை தன்வசம் ஈர்க்கக்கூடிய அந்த பச்சை கற்பூரத்தை அந்த கண்ணாடி டம்ளரில் கல்லுப்போடு சேர்ந்து போடுவதன் மூலம் மகாலட்சுமி கடாட்சம் நமக்கு கிடைக்கும். வீட்டில் இருக்கிற அனைவருக்குமே ஒரு விதமான பாசிட்டிவ் வைப்ரேஷன், நல்ல நல்ல அதிர்வலைகள் இருக்கும் மாதிரி அந்த ஒரு பொருள் பார்க்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இந்த டம்ளரை வடகிழக்கு மூலையில் வைத்து விடலாம். வாரத்திற்கு ஒரு முறை அதில் இருக்கும் தண்ணீரை மாற்றி புதிய பொருட்களை போட்டு அதை மீண்டும் அதை வடகிழக்கு மூலையில் இருக்குமாறு பார்த்து கொள்ளலாம். இந்த ஒரு பொருள் வடகிழக்கு மூலையில் யார் வீட்டில் இருக்கிறதோ அவங்க வீட்டில் நிச்சயமாக மகாலட்சுமி கடாட்சம், நல்ல நல்ல அதிர்வலைகள், பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கப்பெற்று பணப்புழக்கம் வீட்டில் அதிகரித்து கொண்டே இருக்கும். பணத்தை ஈர்க்கும் அந்த பொருளாகவே இந்த பொருள் பார்க்கப்படுது. இந்த விஷயம் அதனுடைய நறுமணம் வீடு முழுவதும் நல்ல நல்ல அதிர்வலைகளை உண்டு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாகவே பார்க்கப்படுது. வடகிழக்கு அப்படின்னாலே அது குபேரனுக்கு உகந்த மூலை அப்படின்றதுனால செல்வத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய மூலையும் இதுதான் அப்படிங்கிறதுனால இந்த மூலையில் இப்படி நம்ம செய்வதன் மூலம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.